அனைவருக்கும் வணக்கம். நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். சமீபத்தில் ஒரு நிகழ்வை கண்டு மிகவும் அதிசயத்து போனேன். அந்த நிகழ்வை கண்டு மிகவும் ஆச்சரியத்திலும் வியப்பிலும் முட்டாள்தனத்திலும் வெகு நேரம் மூழ்கி கிடந்தேன். காரணம் என்னவென்றால் சீமான் தான். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்று அழைக்கப்படுகின்ற யூபிஎஸ்சி இந்திய குடிமியல் பணி தேர்வுகளுக்கு ஆண்டுதோறும் தேர்வுகளை நடத்துகிறார்கள். இந்திய அளவில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு பணிகளுக்கு தேர்வு நடத்துகிறார்கள். பரவலாக சொல்ல வேண்டுமென்றால், விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் போன்ற பணிகளுக்கு அகில இந்திய அளவில் மாணவர்களை தேர்வு செய்கிறார்கள். அனைவருக்கும் இது தெரிந்ததுதான். அதற்காக பல்வேறு நிறுவனங்கள் பயிற்சி மையங்களை நடத்தி வருகின்றன. அந்த பயிற்சி மையத்தின் பேரில் சீமான் அவர்களை அழைத்திருக்கிறார்கள். மோட்டிவேட்டட் ஸ்கில் என்கின்ற பிரிவின் கீழ் அவரை அழைத்திருப்பார்கள். மாணவர்களை எழுச்சிப்படுத்த, ஊக்கப்படுத்த அதற்காக அவரை அழைத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். குடிமை பணி தேர்வுகளுக்கு தயாராகின்ற மாணவர்கள் மத்தியில் இவர் பேசியது மிகவும் அபத்தமாகவும் முட்டாள்தனமாகவும் மிகவும் கேளிக்கையாகவும் கேவலமாகவும் போய்விட்டது என்பதுதான் உண்மை. இந்த மாதிரி தேர்வுகளுக்கு தயாராகின்ற மாணவர்களை ஊக்கப்படுத்த இந்த மாதிரி அரசியல் பேரால் பிளவுபடுத்துகின்ற நபர்களை அழைக்கக்கூடாது. தமிழ் தேசியம் என்பது யாரையும் ஒற்று ஒற்றுமைப்படுத்தவில்லை, அது பிளவுபடுத்துகிறது, அது வேறுபடுத்துகிறது, அது கூறுபடுத்துகிறது. அப்படித்தான் அழைக்க வேண்டும். இந்திய குடிமை பணி தேர்வுகளுக்கு தயாராகின்ற ஒரு மாணவன் தமிழ் தேசியத்தின் பேச்சை ஏன் கேட்க வேண்டும்? தமிழ் தேசியம் என்கின்ற போலி கருத்துக்களை ஏன் மூளையில் ஏற்றிக்கொள்ள வேண்டும்? தமிழ் தேசியம் என்கின்ற தகாத கெட்ட ஒரு தேசியத்தை ஏன் அவன் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்? குடிமை பணி தேர்வுக்கு தயாராகின்ற மாணவர்களுக்கு மத்தியில் சீமான் போன்ற ஒரு நபர்களை யாரும் அழைத்து பேச வைக்கவே மாட்டார்கள். அந்த தேர்வில் நிபுணத்துவம் பெற்றவர்கள், அந்த தேர்வில் முதிர்ச்சி அடைந்தவர்கள், அந்த தேர்வில் பல் நிபுணர்கள் வாய்ந்தவர்கள் பலர் இருப்பார்கள். அவர்களை தான் அழைத்து பேச வைக்க வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும். சரி, அவரை அழைத்து விட்டார்கள். ஆனால் போனவர் இவர் என்ன செய்தார் தெரியுமா? குடிமை பணி தேர்வுக்கு யாரும் தயாராக கூடாதாம். அந்த முழு வீடியோவை நீங்கள் பார்த்தால் மிகவும் ஆச்சரியத்தில் அனாயசமாக மூழ்கித்தான் போவீர்கள். நிலமே இல்லை என்று ஒரு மாணவன் சொல்கிறார், ஒரு இளைஞர் சொல்கிறார். அவரை அழைத்து நிலத்தை குத்தகைக்கு எடுத்து நீ விவசாயம் செய் என்று சொல்கிறார். சரி, அந்த இளைஞர் ஐஏஎஸ் குடிமை பணி தேர்வுகளுக்கு தயாராக வேண்டாம், நிலத்தை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்யட்டும். நீங்கள் தமிழ் தேசியம் என்கின்ற பெயரில் எத்தனை நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறீர்கள்? உங்களுக்கு நில வசதிகள் எவ்வளவு உள்ளது? உங்கள் குடும்பமே நிலத்தில் தான் ஈடுபடுகிறதா? விவசாயம் தான் செய்கிறார்களா? நீங்களே செய்யாத விவசாயத்தை எதற்கு மாணவர்கள் இளைஞர்கள் தலையில் புகுத்துகிறீர்கள்? அவர்கள் ஏன் விவசாயிகளாக மாற வேண்டும் என்று வெளிச்சப்படுத்துகிறீர்கள், விளம்பரப்படுத்துகிறீர்கள்? மிகவும் அனாயசமான ஒன்று. பாரதியார் இந்த நாலு குலங்களை குறித்து கவிதை எழுதி இந்த நாலு குலங்களும் கெட்டு விட்டால் சமூகம் சீர்கெட்டு விடும் என்று ஒரு கவிதை எழுதியிருப்பார் அல்லவா? அதே போலதான் இந்த சீமான் பேசுகிறார். குயவனும் வேண்டும், தச்சனும் வேண்டும், நாவிதனும் வேண்டும், வண்ணானும் வேண்டும் என்று குடிமை பணி தேர்வுகளுக்கு தயாராகின்ற இளைஞர்களுக்கு மத்தியில் பேசிவிட்டு வருகிறார். அது மட்டுமல்ல, ஒத்ததை அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் என்கின்ற குறளை தப்பான இடத்தில் தப்பாக உதாரணம் காட்டுகிறார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடு அல்ல மற்றையவை என்னும் குறளையே இவர் மாடுக்கு உகந்த குரலாக, மா மாட்டிற்கு உகந்த குரலாக தானே மாற்றி காட்டினார். அதையெல்லாம் பார்த்து தானே நாம் திகைத்து போனோம், சிரித்து கொண்டோம். இந்த மாதிரி ஆட்களை இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு அழைத்து பேச வைப்பது மிகவும் கேளிக்கையானது, முட்டாள்தனமானது. குறிப்பாக சொல்ல போனால் அகில இந்திய பணி தேர்வுகளுக்கு தயாராகின்ற மாணவர்கள் இவரின் குரலை, இவரின் கருத்துக்களை, இவரின் தமிழ் தேசியத்தை, இவரின் விதாண்டவாதத்தை, இவரின் தர்க்கத்தை, இவரின் தத்துவ பிழையை ஏற்றுக்கொள்ளவே கூடாது, கேட்கவும் கூடாது. வெட்கக்கேடான விஷயம் இது.